நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நம்ம கனவு உலகத்தில் ஒரு கேள்விக்கு உங்களிடத்தில் பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, பட்டா அப்படின்னா என்ன, பத்திரம் அப்படின்னா என்ன? என் பேரில் ஒரு சொத்தை பத்திரம் முடிச்சிட்டேன், பத்திரம் பதிவு பண்ணிட்டோம்னாலே அந்த சொத்து எனக்கு சொந்தமானது ஆகிடுதா, அல்லது பட்டா வாங்கினா தான் எனக்கு சொந்தமான சொத்தா? எனக்கு சந்தேகமாக இருக்கா தம்பி. பட்டான்றான் பத்திரம்ன்றான் ஒன்றும் புரிய மாட்டேங்க, எதுப்பா கரெக்டு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்லலாம் அப்படின்றக்காக தான் இந்த வீடியோ. சரிங்க, பத்திரம் அப்படின்னா இப்போது நீங்கள் ஒரு சொத்தை வாங்குறீங்க. அந்த சொத்தை முறைப்படி அரசாங்கத்துக்கு வரி கட்டி அதை பத்திரப்பதிவு துறையில் போய் அந்த அலுவலகத்தில் போய் பதிவு பண்ணிக்கிறீங்க. இந்த சொத்து இன்னார் இடத்துலேருந்து நான் வாங்கிக்கிறேன், இன்னாருக்கு இந்த சொத்து இப்படி உரிமைப்பட்டது அப்படின்றத பத்திரத்தில் தெளிவாக எழுதி வாங்கிக்கிறீங்க. ஆனால் பட்டா அப்படின்றது என்னென்னா, உங்களுக்கு அந்த சொத்து முழுமைக்கும் பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வருவாய்த்துறையிலேருந்து ஒரு ரெக்கார்டு கொடுக்குறாங்க. விஓ ஆஃபீஸ்லேருந்து தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ரெக்கார்டை கொடுக்குறாங்க. அது பட்டா. இப்போது ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் என்ன இளவை கொண்டு கொடுத்தாலும் பத்திரம் பதிவு பண்ணி வந்துடுவாங்க. என்ன தம்பி இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல இடங்களில் கோவில் சொத்தை பதிவு பண்ணியிருக்காங்களா இல்லையா? இல்லையா? குளத்தையே பதிவு பண்ணியிருக்காங்க முந்நூறு நானூறு ஏக்கரில். நீங்கள் என்னத்தை வேணாலும் எழுதி கொடுத்தா பதிவு பண்ணிடுவாங்க. அவங்களோட ரெக்கார்ட்ஸில் இப்போ தான் டேட்டா பேஸை வந்து சிஸ்டத்தில் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போவும் கூட இவ்வளோ டேட்டா பேஸ் அப்டேட் பண்ண போகிறவங்க கூட குளத்தையே பதிவு பண்ணி கொடுத்த சப் ரிஜிஸ்ட்ரார்லாம் இருக்கிறாங்க. ஒரு ஊரோட நீர்வழி தடங்களை பதிவு பண்ணி கொடுத்தவங்களாம் இருக்காங்க. அப்போது எதை வேணாலும் பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் பட்டா வாங்குறது அப்படின்ற வரும்போது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் விஏஓட்ட, தலையாரிட்ட, ஆர்ஐடி ஆர்ஐட்ட, நம்ம தாசில்தார்ட்ட இவங்கெல்லாம் கிளியர் ரெக்கார்ட்ஸ் இருக்கும். இந்த இடத்தினுடைய ஏ ரிஜிஸ்டர் என்ன, எஃப்எம்பி மேப் என்ன, இதெல்லாத்தையும் எடுத்து பார்ப்பாங்க. ஏய் இது கோவில் இடம் யா, இவன்டா பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்தா கொண்டே விடுவேன், பட்டா தர முடியாது போடா அப்படின்னு வெட்டி விட்டுருவாங்க. டேய் இது குடிசை மாற்று வாரிய இடம் யா, என்ன நீ பத்திரப்பதிவு பண்ணிட்டு இருக்க போ அப்படின்னு சத்தம் போட்டு விடுவாங்க. அப்போது இந்த இடம் எது சம்மந்தப்பட்டது அப்படின்ற தகவலை மெயின்டைன் பண்ணுறது யார்? விஏஓ. அப்போ பட்டா யார் தரணும்? விஏஓ தரணும். பத்திரப்பதிவுக்கு இன்னொரு டிபார்ட்மெண்ட், பட்டா வாங்குறதுக்கு இன்னொரு டிபார்ட்மெண்ட். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இந்த சொத்தை இவரிடத்துல வாங்கியிருக்கிறேன் அப்படின்ற பதிவு பண்ணுறதுக்கு தான் பத்திரப்பதிவுத்துறை. அதுக்கு நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டி தான் ஆகணும். வரி கட்டினா தான் பதிஞ்சு தருவார். அது ஒரு டிபார்ட்மெண்ட்டு. இதை பதிஞ்சு முடிச்சாச்சு, ஐயா என் பேரில் பதிஞ்சிட்டேங்க, இப்போ இதுக்கு பட்டா மாற்றி தாங்க அப்படின்னு போகும்போது இந்த சொத்து உங்களுக்கு தான், இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, ஆ சரி, இத்தனை சென்ட் இத்தனை ஏர் அப்படின்றத போட்டு தருவாங்க. இதுதான் பட்டா. பட்டா உங்கள் பேருக்கு வந்தால் தான் சொத்து உங்களுடையது ஆகிறது. வெறும் பத்திரத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒரு ரிஜிஸ்டர்டு டாக்குமெண்ட், அவ்வளோதான். அதுவே உங்களுக்கான அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை முடிஞ்சுன்னு சொல்ல முடியாது. அது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிருக்கு, பாக்கி பத்து பர்சன்ட்டு பட்டா மாற்றின பிறகு தான் நடக்குது. அப்போது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு கட்டாயம் பட்டா மாற்றி கொள்ளுங்கள். அதுவும் கூட்டுப்பட்டா தனிப்பட்டா அப்படிலாம் இருக்குது. தனிப்பட்டாங்கிறது இண்டிவிஜுவலாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டிக்கு உங்களுக்கு மட்டும் கொடுக்குறது, அந்த சொத்துக்கு மட்டும் கொடுக்குறது. அதனால் கூடுமான மட்டும் உங்கள் சொத்தை பட்டா மாற்றிக்கங்க, தனிப்பட்டாவாக மாற்றிக்கங்க. சரி, இப்போ பத்திரத்துக்கும் பட்டாவுக்குமான வித்தியாசம் தெரிஞ்சு போச்சு. இப்போ எந்த சொத்தை வேணாலும் பத்திரம் பதியலாம் அப்படின்ற முடிவெடுத்து கோவில் நிலத்தை பதிஞ்சிடாதீங்க, புறம்போக்கு நிலங்களை பதிஞ்சிடாதீங்க, அப்புறமா எந்த நிலங்கள்லாம் பதியலான்னு பதிஞ்சிட்டு வந்துடாதீங்க. பதிஞ்சாலும் பிரயோஜனம் இல்லை, பட்டா மாற்ற முடியாது. அப்படி பதிஞ்சிங்க, வில்லேஜ் ரெக்கார்டுக்கு தெரிய வருதுன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலையும் போட்டுருவாங்க. பதிஞ்சு கொடுத்த அந்த சப் ரிஜிஸ்ட்ராரையும் வேலையை விட்டு தூக்கி அவரையும் சஸ்பெண்ட் பண்ணி அவரையும் கைது பண்ணிடுவாங்க. பி கேர்ஃபுல், ரிஜிஸ்ட்ராரோட வாழ்க்கையை விளையாடுறாதீங்க. அதனால் பட்டா அதுதான் கரெக்டு. ஒரு சொத்தை நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல அந்த சொத்துக்கு பட்டா இருக்குதா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பட்டா அப்ளை பண்ணி வாங்கி தர சொல்லி இந்த பட்டாவில் என்ன அளவு இருக்குதோ அந்த அளவையே போட்டு நீங்கள் பத்திரம் எழுதி அந்த பத்திரத்தை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். திருப்பி நீங்கள் பட்டா வாங்கும்போதும் ஏற்கனவே பட்டா இருக்குது, அதே அளவாக தான் நான் பத்திரத்தில் பதிஞ்சிருக்கிறேன், அந்த பத்திரத்துக்கான பட்டா தான் மாற்றுறங்கும் போது நேம் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்றது மட்டும் தான் நடக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சொத்து சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். ஸோ உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த Real Estate சம்மந்தப்பட்ட பதிவில் சந்திக்கிறேன். இந்த Real Estate துறையில் கடல் அளவுக்கு கேள்விகள் இருக்குது, அதில் கரை கண்டவர் எவருமே கிடையாது. உங்களுக்கு சில கேள்விகள் இருக்கலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் போட்டு விடுங்க, எனக்கு பதில் தெரிந்தால் சொல்கிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.